இத்தோட விஜயம் முடிச்சிடலாம்னு ஒரு கூட்டம் வெளியே வேலை செஞ்சுக்கிறாங்க. அதுல nakeeran கோபாலுக்கும் அந்த எண்ணம் இருக்கும், உங்களுக்கும் கூட.
ஏதாச்சும் ஒரு பக்கம் ஆட்டு, ஒண்ணு இப்படி ஆட்டு, இல்லைன்னா அப்படி ஆட்டு.
இத்தோட vijay அவ்வளவுதான், விரட்டிடலாம், ஓட வச்சிடலாம்.
அப்படி இல்லை, விரட்டுறதுக்கு nakeeran கோபால்லாம் தேவையில்லை, அந்த பையனை ஓடிடுவான்.
உடச்சி இது என்ன வாயா காவாயா, அறிவு இல்லாம பேசுற?
கள்ளக்குறிச்சிக்கு இவ்வளவு பேசல, கரூருக்கு மட்டும் nakeeran கோபால் இவ்வளவு பொங்குறாரு.
லைவ் ரிலே ஓடிட்டு இருக்கு தம்பி, மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, பதில் சொல்லுங்க.
பூராம தன்னை விஜயா நினைச்சிட்டு வரான்.
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படிதான்டா பேசுவேன்.
எவனாவது சொல் பேச்சு கேக்குற மாதிரி இருக்கான பாருங்க.
யாருண்ணா எல்லாம் நம்ம வீட்டு பசங்க, எல்லாம் நம்மள சுத்தி இருக்கிற பசங்க
கூட சொல்லாதீங்க, நீங்க உங்க கூட சொல்லுங்க. நீ நம்ம
ஓ ஃபேமிலிய பத்தி எனக்கு தெரியாதா? மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்ல பிக் பாக்கெட், உங்க அம்மா காஞ்சிபுரம் மார்க்கெட்ல பிளேடு போட்டாங்க. என்னமோ ராயல் ஃபேமிலி மாதிரி பேசுறீங்க.
இப்போ பெரிய தப்பு பண்ணிட்டோமே, ரெண்டு வருஷமா இவனை முதல்ல வரவிடாம அப்பயே அடிச்சிருந்துருக்கணும்.
ஐயோ சாமி, இவன் வேற. ஏய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
அரசாங்கம் கண்குத்தி பாம்பா இந்த கூட்டம் கட்டுப்படாத கூட்டம், உள்ள போவாதீங்கன்னு இது வேற மாதிரி போகுதுங்க.
அவங்க தடுத்திருக்காங்க.
ஆனா உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி, சொல்றால என்ன அடி சிங்சக்குங்கறீங்களே.
vijay ஹீரோவே கிடையாது, அவங்க அப்பா. ஏன்னா அவங்க அப்பா தான் பிள்ளைய வளர்க்க பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும் தம்பி.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
அப்படி கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் போனார். என்னைய பார்த்து முப்பது வருஷம் முன்னாடி பேசியிருப்பாரு, என் பையனை கொஞ்சம் பார்த்துங்க அப்படிம்பாரு.
பத்திரிகையாளருமான திரு nakeeran கோபால் அவர்கள்
சும்மா எடுத்துக்கலாம், ஆனால் நான் மூத்த பத்திரிகையாளர் இல்லை.
அதை நீங்க நிறைய
அந்த பாயா இருக்கணும்டா.
இந்த சனியை முடிஞ்ச இந்த vijay பிரச்சனையில பத்து நாள் தூக்கம் இல்லாமல் ஆயிரும்.
நீங்களே வந்துட்டீங்க.
சோலி முடிச்சு
அவன் தூங்குறான்.
எந்நேரமும் விஜயே ஞாபகமா இருக்கீங்க போலயே.
நீங்கள்
எரியுது, வயிறு எரியுது.
முதல் நாள் இந்த ஜனநாயகன் விஷயம் பேசினேன்.
ம்.
இவங்க வந்து ஒரு படப்பிடிப்புக்காக தான் இவ்வளோ பண்ணிட்டாங்கன்னு. அடுத்த நாள் காலையில் வெடிகுண்டு மிரட்டல்.
அழுகுறான்.
ஏய் அழுவலடா.
அது அழுவலையா? கண்ணீர் ஒழி பேண்ட்டுக்குள்ள போயினுக்குது, அழுவலன்ற.
பார்த்துட்டோம், பெரிய பெரிய குண்டெல்லாம் பார்த்துட்டோம், இந்த குண்டெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்களா அப்படின்னு சொன்னேன்.
ஆமா, நீங்க பார்க்காத
என்னடா முகத்தையும் உடம்பையும் முறப்பா வச்சிருக்க, காலை கடகடன் ஆடுது.
கட்சி தொடங்கி இப்போ ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மேல ஆகுது. அவர் விக்கிரவாண்டி மாநாடு பார்த்திருக்கோம், மதுரை மாநாடு பார்த்திருக்கோம்.
அந்த இதுல தப்பு பண்ணிட்டோம். தப்பு.
இங்க என்ன ஏதாவது ஒரு பாசிட்டிவா பேசணும்னு பார்த்தா தர்தினியம் பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கேன்.
டிரான்ஸ்ஃபார்மர்ல ஏறி நிற்பான். நாம அதெல்லாம் பத்திரிகையில பதிவு பண்ணியிருக்கோம்.
சரி,
அரசாங்கம் விட்டுறக்கூடாது.
ஏமா சார், நீ தான் பேசுறியா?
செத்துட்டானா? டேய், இன்னொருத்தன் கூட இருந்தானே, எங்கடா அவன்? என்னடா கோபாலு? அட ஆமா கோபாலு.